ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். It's me Sandhya Lokesh. இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். சொந்த பந்தங்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கிற vlogனே சொல்லலாம். தம்பி பையனுக்கு வந்துட்டு குலசாமிக்கு வந்து முடி கொடுக்குற ஒரு ஃபங்க்ஷன் தான். நான் பிறந்த ஊரில் தான் பார்த்திங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் வந்து எல்லாமே ஆனது. அதனால் பிறந்த ஊருக்கு போனோம் அப்படின்னாவே ஒரு குஷியாக இருக்கும். ஆனால் என்னால் வந்துட்டு ஆன் டைமில் தான் போய் அங்கே ரீச் ஆக முடிஞ்சது. பிஃபோராகவே போக முடியல என்னுடைய சுச்சுவேஷன். இது பார்த்திங்கன்னா சண்டே vlog தான். சண்டே தான் பார்த்திங்கன்னா தம்பி பையனுக்கு முடி இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குலசாமிக்கு வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் ஊருக்கு வந்திருந்தோம். பிறந்த ஊருக்கு வர்றது அப்படின்னாலே ரொம்ப குஷியாக இருக்கும். அதுவுமே பார்த்திங்கன்னா எல்லா சொந்தக்காரங்க எல்லாருமே நிறைஞ்சிருக்கிறது இன்னுமே பார்த்திங்கன்னா சந்தோஷத்தை கொடுக்கும். எனக்கு வந்துட்டு அதிகமாக வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து டைம் கிடைக்கல. கொஞ்சம் வேலையாக இருந்ததாலேயும் பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க முடியல. எடுத்த வீடியோவே பார்த்திங்கன்னா உங்கள் கூட வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். சாமிக்கு வந்துட்டு இங்கே தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பொங்கல் வச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சாமிக்கு படையலெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் குழந்தைக்கு பார்த்திங்கன்னா 3 இடத்துல வந்துட்டு 3 வாட்டி கட் பண்ணி சாமிக்கிட்ட வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் திருப்பதியில் தான் போயிட்டு முடி இறக்க போகிறாங்க. அதாவது இன்றைக்கி திங்கக்கிழமை தான் வந்துட்டு திருப்பதிக்கு போயிட்டு சாமிக்கு முடி கொடுக்க போகிறாங்க. கொலசாமிக்கு வந்துட்டு 3 இடத்துல வந்துட்டு கட் பண்ணி வச்சுட்டோன்னா அது கணக்கில் வராது அப்படின்னாங்க. பாப்பாவுக்கு செய்யும்போது இங்கேயே பார்த்திங்கன்னா முடி இறக்கிட்டாங்க. எல்லாருமே ஒன்றா சேர்ந்தா பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபன்னாக போய்கிட்டு இருக்கும். இதில் வந்துட்டு சமையல் டாஸ்க் பெருசாக இல்லை. அதனால தான் எல்லாருமே ஃப்ரீயாக ஜாலியாக உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நைட்டு காலையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் சொல்லியாச்சு. மதியத்துக்கு பார்த்திங்கன்னா வேறு இடத்துல அப்படியே சொல்லிகிட்ருக்கோம் எத்தனை பேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வேலை நம்மளுக்கு இல்லைனாலே பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக ரிலேஷன் எல்லாருமே உட்காந்துட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அந்த சமையல் வேலை இருந்துச்சுன்னா யாருமே பார்த்திங்கன்னா மிங்கல் ஆக மாட்டாங்க. அந்த சமையல் வேலையிலே பார்த்திங்கன்னா முக்கால்வாசி நமக்கு டைம் போயிடும். அதனால் அந்த வேலை மிச்சம் அப்படின்றதால எல்லாருமே ஒரே ஒரே இடத்துல பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக ஃபன்னாக போய்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப வருஷம் கழித்து ஊருக்கு வந்தது பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப க்ரீனரியாக சூப்பராக இருந்துச்சு. இங்கெல்லாம் சின்ன வயசில் வந்து விளையாடிட்டு இருந்த ஞாபகம். ரொம்ப வருஷம் கழித்து வர்றதால பார்த்திங்கன்னா அந்த மெமரிஸ் எல்லாமே வந்து போய்கிட்டு இருக்கும். உங்கள் யாருக்காச்சும் நீங்கள் உங்களுடைய பிறந்த ஊருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மெமரிஸ் வரும் அப்படின்றத வந்துட்டு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இவங்க தான் அந்த குட்டி பையன். இவங்களுக்கு தான் வந்துட்டு முடி இறக்க போகிறோம். தூங்கிட்டு இருந்தாங்க. தூங்கி ஏஞ்சோடனே கொஞ்சம் நேரம் அழுதுட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைலண்ட்டாக இருந்தாங்க. சரி, அந்த கேப்லேயே பார்த்திங்கன்னா பொங்கல் எல்லாம் வச்சுட்டாங்க. சாமிக்கு படையல் எல்லாமே போட்டு தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டி தேங்காய் எல்லாமே உடச்சிட்டாங்க. இந்த சம்பிரதாயம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவங்கவுங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க பூஜை பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா அம்மா சைடு எந்த மாதிரியோ அந்த மாதிரி பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. குலதெய்வ வழிபாடுலேயே பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு புது அனுபவம் தான். ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கு போவோம், ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. சிலர் வந்துட்டு அதில் கலந்துக்க மாட்டாங்க, சிலர் வந்து கலந்துப்பாங்க.
சாமி எல்லாமே கும்பிட்டுட்டு தேங்காய் எல்லாமே உடைச்சிட்டாங்க. தேங்காவும் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக உடஞ்சிருந்துச்சி ரவுண்டாக. நம்ம எந்த காரியம் செய்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த குலதெய்வ அருள் கண்டிப்பாக வேணும். அதனால் சாமிக்கு எது செய்யணுமோ அது குலசாமிக்கு முதல்ல செஞ்சுட்டு அடுத்தடுத்து நம்ம வீட்டு சாமி எதுவாக இருந்தாலுமே செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா குலசாமியோடைய வேண்டுதல் திருப்தியாக நிறைவேற்றியாச்சு. அந்த கல்லெல்லாம் வச்சு சாமிக்கு எந்த மாதிரி குங்குமம் வைக்கணும், மஞ்சள் வைக்கணும், சாமிக்கு எந்த மாதிரி பட்டை போட்டு வைக்கணும், விபூதியில் எல்லாமே பார்த்திங்கன்னா பெரியவங்க எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. எந்த ஒரு சின்ன குறையுமே இருக்கக்கூடாது குலசாமி வழிபாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்திங்கன்னா பெரியம்மா, பெரியப்பா, அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு வேலை செஞ்சாங்க. அதனால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம ஊருக்கு போயிட்டோம்னா. அதுக்கப்புறம் சேவல் வந்துட்டு காவு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கருப்பு கலர் சேவல் தான் கொடுக்கணும் இந்த வழிபாட்டில். அதனால் அதுவுமே கொண்டு வந்திருந்தாங்க. கொஞ்சம் நேரம் அழுதுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சேவல் கோழிக்கிட்டெல்லாம் விளையாடிட்டு கொஞ்ச நேரம் சமாதானம் ஆகிட்டான். அதுக்கப்புறம் குட்டி பையன் பார்த்திங்கன்னா நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. புது ஆளுங்களாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச பார்த்து பார்த்து அழுவுறது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஆளுங்க கிட்ட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தோட்டத்தில் சாமி எல்லாமே திருப்தியாக கும்பிட்டுட்டோம். தம்பிக்குமே பார்த்திங்கன்னா 3 இடத்துல வந்துட்டு சாமிக்கு முடி கட் பண்ணி வைக்கணும். அதையுமே கட் பண்ணி சாமி கிட்ட வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். தோட்டத்திலிருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். அதனால் பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்ட உடனே ஒவ்வொருத்தராக வந்து வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. எனக்கு வந்துட்டு சுத்தமாக டைம் இல்லை. நான் வந்துட்டு உடனே பெங்களூர் கிளம்பணும் அப்படின்றதுக்காக தான் போயிட்டு அங்கே நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா யார் யாருக்கு சாப்பாடு போடணுமோ அவங்களுக்கெல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாப்பிட்டுட்டு நானுமே கிளம்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் இந்த வீடியோவில் டவுட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா கமெண்ட் மூலயமா கேளுங்க, தெரிவிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye from Sandhya Lokesh.